நமஸ்தே தோஸ்தோ, வணக்கம் friends, welcome to our channel learning Hindi with Lotus. இன்னைக்கு வீடியோவில் ங அஞ்சாவது மெய்யெழுத்து க வர்க்கால வர ஃபிஃப்த் கான்சனன்ட், அதை யூஸ் பண்ணி சில வேர்ட்ஸ் பார்க்கலாம். ரங், ரங் அப்படின்னா நிறம். இதில் பார்த்தீங்கன்னா ரங்குங்கிறது சவுண்ட், அந்த pronunciation மட்டும் வரும். ரே ப்ளஸ் இங்கு ப்ளஸ் க இப்படி எழுதக்கூடாது. ஆக்சுவலாக ர மேலே புள்ளி வச்சு க இப்படி தான் வரும். இதோட உச்சரிப்பு மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும் எல்லா இடத்துலையும். சங், சங் உடன், டுகெதர் சேர்ந்து போகிறது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ச ப்ளஸ் இங்கு ப்ளஸ் க சங். இதில் நம்ம அந்த இங் அப்படிங்கிற அந்த pronunciation, அந்த உச்சரிப்பு மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம். எழுதும்போது ச மேலே புள்ளி வச்சு க.
சங்கத், சங்கத் அப்படின்னா பழக்கம். ஃபார் எக்ஸாம்பிள் அச்சி சங்கத்னா நல்ல பழக்கம். லங்கடா, லங்கடா நொன்றது, நோண்டுதல். லங்கட்தா ஹுவா ஃப்ளமிங்கோனா நொன்ற ஃப்ளமிங்கோ, அது ஒரு காலால் நோண்டுது இல்லையா, ஒரு காலில் நடக்கிறது. தங், தங் அப்படின்னா அதிர்ச்சி, ஷாக் ஆகிறது. பங்கத், பங்கத் கியூ வரிசை. பத்தங், பத்தங் காத்தாடி, பட்டம். கங்கன், கங்கன் பேங்கிள் வளையல். தங், தங் இறுக்கம், டைட். ஃபார் எக்ஸாம்பிள் ஷர்ட்டு டைட்டாக போட்டிருக்காங்க இல்லையா, தங் ஷர்ட், தங்கு கப்படா. பகுத் தங் இந்த ரோடு நேரோவாக இருக்கிறது, குறுகலாக இருக்கிறத வந்து பகுத் தங் சடக். சடக்னா பாதை, ரோடு. சடக் பகுத் தங்கனா அந்த ரோடு ரொம்ப நேரோவாக இருக்குது.
இறுக்கம், தங்கு, அதுக்கு வந்து நம்ம வந்து அனாய், ஒரு மாதிரி இரிட்டேட் ஆகிறதையும் சொல்லலாம். பரேஷான் ஹோனா அப்படிங்கிற மாதிரி வரும் ஹிந்தியில் இன்னொரு மீனிங்கு. இப்போ வந்து குழந்தைங்க சத்தம் போடுறதுனால நம்ம ஒரு மாதிரி இரிட்டேட் ஆகும் இல்லையா, அதை வந்து எப்படி சொல்லலாம், முஜே தங்கு கர் ரஹே தே, அதாச்சும் என்னை வந்து இரிட்டேட் ஆக்குறாங்க. அதாச்சும் குழந்தைங்க வந்து விளாண்டு இல்லை நாய்ஸ் அவங்க சத்தம் போட்டு பச்சே ஷோர் மச்சாக்கர் முஜே தங்கு கர் ரஹே தே அப்படின்னு சொல்லலாம்.
உன்னோட ஹேபிட்ஸ்னால, உன்னோட இந்த மாதிரி பழக்கத்தினால எனக்கு இரிட்டேட் ஆயிடுச்சு, I am fed up அப்படிங்கிற மாதிரி சொல்கிறதுக்கு மை தும்ஹாரி is ஆதத் சே தங்கு ஆ சுக்கா ஹூம், உன்னோட இந்த பழக்கத்தினால நான் வந்து ஒரு மாதிரி இரிட்டேட் ஆயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம்.
பங்கார், பங்கார் அப்படின்னா குப்பை. இதுக்கு முன்னாடி கச்சரான்னு ஒரு வேர்டு பார்த்துருப்போம். ஃபஸ்ட்டு மெய்யெழுத்து கேல கச்சரா அப்படின்னா குப்பை. ஃபார் எக்ஸாம்பிள் பழைய உடஞ்ச சாமான்லாம் அப்படியே சேர்ந்துருக்கும் இல்லையா, புராணே டூட்டே ஃபுட்டே சாமான் கா பங்கார் ஹ அப்படின்னா அது எல்லாமே சேர்ந்து ஸ்கிராப்பாக ஃபார்ம் ஆகிறது குப்பை. பங்கூர், பங்கூர் உடையக்கூடிய பொருள், ஃப்ரெஜைலாக இருக்கிறது. இந்த கண்ணாடி, அப்புறம் மண்ணில் செய்கிற பொம்மை, இதெல்லாம் ஃப்ரெஜைலாக இருக்கும் இல்லையா. மிட்டி கா கிலோனா பங்கூர் ஹ அப்படின்னா மண்ணில் செய்கிற பொம்மை வந்து சீக்கிரமாக உடஞ்சிரும், எளிதில் உடையும் அப்படின்னு சொல்லலாம் இல்லையா. அதுக்கு பங்கிமா, பங்கிமா அப்படின்னா தோரணை, அசைவு, முகபாவனை, போஸ்டர். ஜென்ரலாக சொல்லணும்னா போஸ்டர். இப்போ இந்த குழந்தையோட அசைவு அழகாக இருக்குது அப்படிங்கிறதுக்கு இஸ் பச்சே கி பங்கிமா சுந்தர் ஹ, இந்த குழந்தையோட அசைவு அழகாக இருக்குது. லங்கர், லங்கர் அப்படின்னா நங்கூரம். சங்குல், சங்குல் அப்படின்னா பிடியில், கிரிப்பு, பிடியில் சிக்கிறது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து இந்த திருடன் போலீஸ்கிட்ட மாட்டிக்கிட்டான் இல்லையா, ஓ பத்மாஷ் புலிஸ் கே சங்குல் மே தப் கயா, போலீஸ் கைப்பிடியில் மாட்டிக்கிட்டான். சங்கிராம், சங்கிராம் அப்படின்னா போர். சம்டைம்ஸ் கஷ்டமான நேரத்தை கூட சங்கிராம், கடினாயி. ஜீவன் சங்கிராம்னா வாழ்க்கை கஷ்டத்தை கூட சங்கிராம் அப்படி சொல்லலாம். சங்கோஷ்டி, சங்கோஷ்டி அப்படின்னா கருத்தரங்கு, செமினார். சங்கட்டன், சங்கட்டன் அப்படின்னா ஒரு ஆர்கனைசேஷன், ஒரு அமைப்பு. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கம்பெனி. சங்கீத்கார், சங்கீத்கார் இசைக்கலைஞர், மியூசிஷியன். சங்கீத் அப்படின்னா மியூசிக், இசை. சங்கீத்கார் அப்படின்னா மியூசிஷியன், இசைக்கலைஞர். தங்கா, தங்கா அப்படின்னா கலவரம். இப்போ இது வந்து அங்குலி, அங்குலி, அங்குலினா விரல், ஃபிங்கர். இது பார்த்திங்கன்னா அ இங் கு லி, அங்குலி. அம், அம் இல்லைன்னா அன்னுங்கிற உச்சரிப்பினும் சொல்லியிருப்போம். இங்கே வந்து இங்க, இன்னு ப்ளஸ் க, இது சேர்ற இடத்துல வர்றது எல்லாமே இந்த ங pronunciation, இந்த ங pronunciation வருது. ஓகேங்களா? ஸோ அதனால் இந்த அங்குலி இங்கே கொடுத்துருக்கேன்.
அங்கூர், அங்கூர் திராட்சை, கிரேப்ஸ். இதுவும் நம்ம அம் இல்லைன்னா அன் வவல்ஸ் பார்த்துருப்போம் இல்லையா, அதில் வர உச்சரிப்பு தான் அனுஸ்வாரு. இந்த ஞால வர pronunciation இங் ப்ளஸ் க இது வரது எல்லாமே ங இந்த சவுண்ட் ப்ரொனன்சியேஷனில் தான் வரும். Thank you friends, தன்யவாத்.